சோழர், முகலாயர், பல்லவர், ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்ட கட்டிடங்கள் நூறு ஆண்டுகளையும் கடந்து நிமிர்ந்து நின்று இருப்பது போல் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆட்சி காலத்தில் பொதுப்பணித்துறை சார்பில் புதிய தொழில்நுட்பத்துடன் கட்டப்பட்டுள்ள கலைஞர் நினைவிடம் உட்பட பல்வேறு துறை கட்டிடங்கள் நூறு ஆ- ஆண்டுகள் வரலாறு பேசும் என பொதுப்பணித்துறை சார்பில் உதகையில் சுமார் பனிரெண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அரசு அலுவலர்களுக்கான கட்டப்பட்ட குடியிருப்புகள் திறப்பு விழாவில் தமிழ்நாடு பொதுப்பணிகள், நெடுஞ்சாலைத்துறை மற்றும் சிறு துறை முகங்கள் அமைச்சர் எ.வ. வேலு பேச்சு.
இன்ஜினியர் டிசைன் என்ன பண்றோம்னா பத்து அடி போட்டால் போதும் நமக்கு டெரஸ் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் பிரிட்டிஷ்காரன் காலத்திலாம் பார்த்தீங்கன்னா பதினாறு அடி பதினெட்டு அடிகள் தான் போடப்பட்டிருக்கும். அவ்வளவு உயர்ந்த அடிப்படையில் இருக்கிற காரணம் காத்தோட்டம் இருக்கும். அதை பார்த்து நாம் பிரிட்டிஷ் கட்டடக்கலை என்று நாம் சொல்லுகிறோம். அந்த வகையில் தான் இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராய் அண்ணன் மு க ஸ்டாலின் பொறுப்பேற்ற பின்பு திருப்பத்தூருடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தை, அதே போன்று ராணிப்பேட்டை மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தை, அதே போன்று செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சி அலுவலகத்தை, விருதுநகர் மாவட்ட ஆட்சி அலுவலகத்தை, தென்காசியில் இருக்கிற மாவட்ட ஆட்சி அலுவலகத்தை அத்தனையும் தொடர்ந்து இன்றைக்கு நேற்றைய தினம் மயிலாடுதுறையில ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவரத்தை கட்டப்பட்டு அந்த கட்டடங்கள் இன்றைக்கு அது திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. பெருமையாக நாங்கள் சொல்ல வேண்டும். இசை நாடகம் அப்படின்னு முடிப்பாங்க. அப்படி அல்ல, அது கலைகள் தான் வருகிறது. இயற்கலை, இசைக்கலை, நாடகக்கலை, அதை போன்று கட்டடக்கலை, பாடல் கலை, மருத்துவக்கலை, சமையல் கலை, சாஸ்திரக்கலை என்று இப்படி இருக்கிறது. அப்படிப்பட்ட கலைகளிலே ஒன்றாக இருப்பதுதான் இந்த கட்டிடக்கலை. அந்த கட்டிடக்கலையை பொதுப்பணித்துறை ஏற்றுக்கொண்டிருக்கிற காரணத்தினால்தான் இந்த கட்டிடங்கள் எல்லாம் மிக சிறப்பாக அமைவதற்கு அது வாய்ப்பாக இருக்கிறது. பொதுவாக முகலாயர் கால ஆட்சி காலத்தில் கட்டப்பட்ட கட்டடங்கள்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, இது முகலாய கட்டடக்கலை. முகலாயர்கள் ஒரு காலத்தில் ஆண்டார்கள். அந்த முகலாயர்கள் ஆடுகிற காலத்தில் கட்டப்பட்ட கலைகள் எல்லாம் முகலாய கட்டடக்கலை என்று சொன்னார்கள். மௌரிய பேரரசு ஆண்டது. மௌரிய பேரரசு ஆண்டுகிற காலத்தில் மௌரியர் கட்ட கட்டப்பட்ட கட்டடங்களை எல்லாம் மௌரிய கட்டடக்கலை என்று சொன்னார்கள். சோழர் காலத்தில் கட்டப்பட கட்ட கட்டடங்களுக்கெல்லாம் இது சோழர்களுடைய கட்டடக்கலை என்று சொன்னார்கள். அதே போன்று பல்லவ மன்னர்கள் ஆளுகிற பொழுது கட்டப்பட்ட கட்டடங்களுக்கெல்லாம் பல்லவர்கள் கட்டளை என்று சொன்னார்கள். பொதுவாக பல்லவர் கால கட்டளை என்றால் அப்படி பார்த்தோம்னா சொல்லலாம். ஸ்டாலின் என்கிற அவர் ஆளுகிற இந்த ஆட்சியில் தான் இன்றைக்கு பலரும் பாராட்டுகின்ற அளவுக்கு மதுரையில இன்றைக்கு நூற்றாண்டு கலைஞர் நூற்றாண்டு நூலகம் என்று சொன்னால் ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் ஐயாயிரம் பேராவது அதை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்றைய நியூ சயின்ஸ் டெக்னாலஜி எல்லாம் அதில் நாங்கள் பெருவுடையார் கோயில் தஞ்சையில நூறாண்டையும் ஆயிரம் ஆண்டையும் கலந்து இருக்கிறது. அதே போல இன்றைக்கு அருமையண்ணன் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் திராவிட மாடல் ஆட்சியில அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்கள் கட்டியிருக்கிற சென்னையினுடைய தலைநகரில் அண்ணன் கலைஞருக்கு கட்டியிருக்கிற நினைவிடம் என்பது ஆயிரம் ஆண்டு காலம் தாண்டி பெயர் சொல்கிற அளவுக்கு ஒரு அற்புதமான இன்றைக்கு இருக்கிற நியூ பொது நியூ டெக்னாலஜி பயன்படுத்தி, புதிய தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி சிறப்பாக இந்த கட்டடங்களை கட்டியிருக்கிறார்கள். நான் ஏன் அந்த பத்திரிகை நண்பர்களுக்கும் தொலைக்காட்சி நண்பர்களுக்கும் விரிவாக சொல்வதற்கு காரணம், அவரவர்கள் ஆட்சி காலத்தில் மௌரியர் ஆட்சி காலத்திலே கட்டப்பட்ட கலைகள் மௌரியர் கட்டடக்கலை, பல்லவர் ஆட்சி காலத்திலே கட்டப்பட்ட கலைகளுக்கெல்லாம் பல்லவர் கட்டடக்கலை, சோழர்கள் ஆட்சி காலத்திலே கட்டப்பட்டதெல்லாம் சோழர்களுடைய கட்டடக்கலை, பிரிட்டிஷ்காரன் ஆட்சி காலத்திலே கட்டப்பட்டதெல்லாம் பிரிட்டிஷ்காரர் கட்டடக்கலை, முகலாயர்கள் கட்ட. இன்றைக்கு திராவிட மாடல் ஆட்சியை மு க அண்ணன் ஸ்டாலின் கட்டுகிற இந்த கட்டடக்கலைக்கு பேர் மு க ஸ்டாலின் கட்டடக்கலை என்று வருங்காலம் சொன்னால் தான் இது சிறப்பாக அமைய முடியும். எனவே அப்படிப்பட்ட சிறப்பான இந்த ஆட்சியில பல்வேறு நிலையில அரசனுடைய திட்டங்களை எல்லாம் பார்த்து பார்த்து அரசு செய்கிறது என்று சொன்னால் அதற்கு பாலமாக இருந்து பணியாற்றுபவர்கள் அரசு அலுவலர்கள்.